துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் பலமாக செவ்வாய் பகவான் குருவுடன் இணைந்து குருமங்களயோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே தான் நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி வரை உங்களுக்கு அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் அதிரடியான நல்லபல மாற்றங்களும் முன்னேற்ற வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை செவ்வாய் பகவான் தெள்ளத் தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது தற்போது ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாமிடத்திலிருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாமிடத்திற்குள் செவ்வாய் நுழைந்திருக்கிறார். ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரநிலையில் சஞ்சரிக்கிறார். அதிக அளவிலான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் சூரியன் போன்ற மூன்று கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் சந்திர பகவானும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி பெரும்பான்மையான கிரகநிலைகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் எடுக்கக்கூடிய எந்தவிதமான முடிவானாலும் எதிர்காலத்தில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாக துல்லியமாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கின்றார். தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தடையில்லாமல் மிகச்சிறப்பாக நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குருமங்களயோகம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட விரிசல்கள் மறைந்து தெளிவும் புத்துணர்ச்சியும் மனமகிழ்ச்சியும் மனநிறைவும் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உடன் பிறந்தவர்களால் ஆதாயங்கள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் குருவும் எட்டில் சேர்க்கை பெற்றிருப்பதால் குருமங்கலயோகம் மற்றும் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருப்பதால் புதசுக்கிரயோகம் சூரிய புதாதிபத்தியோகம் ஏற்படுவதால் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சமிருக்காது. சனி வக்ரநிலையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் விபரீதராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவுடன் செவ்வாய் சேர்க்கை பெற்றிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்ட நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கலாம்.
உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் உத்தியோக ரீதியான சிக்கல்கள் சுமூகமாக தீர்வு காணப்படும். வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், அரசு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய தொழில் துவங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. தொழில்துறையில் உங்களுக்கான தனி இடத்தை பிடிப்பதற்கான நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக தொழில்துறை மிகவும் சாதகமாக உள்ளது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் நிறைந்து கிடைக்கிறது. ராகு வலுவாக இருப்பதால் மிக வலுவான புதிய தொழில் ரீதியான யோகங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் சிரமங்கள் இருக்காது. சுக்கிரன் மிகவும் சாதகமாக இருப்பதால் கலைத்துறை கலைஞர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுண்டு. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் பிரம்மாண்டமான செல்வாக்கு நிறைந்து கிடைக்கும். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு ரீதியான பணிகளில் செவ்வாய் குருவுடன் சேர்ந்து பலமாக இருப்பதால் நீங்கள் திட்டமிட்டு சிறப்பாக வயல் சார்ந்த விஷயங்களை செய்வதற்கான யோகங்கள் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் நினைத்த பாடப்பிரிவை நினைத்த கல்லூரியில் படிப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த கிரகங்களென்று சொல்லக்கூடிய சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று கூறலாம். இப்படிப்பட்ட செவ்வாய் தற்போது மிகவும் பலமாக இரண்டு மூன்று பதினொன்று போன்ற இடங்களை பலமாக பார்வையிடுகிறார். செவ்வாய் பகவான் தன்னுடைய பார்வையால் ராசிக்கு இரண்டாமிடமாகிய வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை குருவுடன் சேர்க்கை பெற்று ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். செவ்வாய் சப்தம பார்வையால் இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பார்ப்பதால் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் பலம் பெறுகிறது. அதிலும் குருவுடன் சேர்க்கை பெற்று பார்ப்பதன் காரணமாக குடும்பத்தில் முன்னேற்றங்களுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அஷ்டம பாதிப்புகள் விலகி திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயும் குருவும் இணைந்து விபரீத நன்மைகளை விபரீத ராஜயோகத்தின் மூலமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அடிப்படையில் பார்க்கின்றபோது நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. மேலும் செவ்வாய் பகவான் தன்னுடைய எட்டாம் பார்வையால் ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய சகாயஸ்தானத்தை பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாமிடத்தை அபரிவிதமான ஆற்றல்களை கொண்ட செவ்வாய் பார்வையிடுவதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் அஷ்டம பாதிப்புகள் அனைத்துமே அடித்து நொறுக்கப்பட்டு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் உருவாகிறது.
இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அவற்றில் அதிரடியான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் செவ்வாய் பகவான் எட்டில் குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய நான்காம் பார்வையால் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடம் பலம் பெறுவதால் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகளும் லாபங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்குமே தவிர நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று பலமான குருமங்கல யோகத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் குருவுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும் அமைப்பு காரணமாகவும் குருமங்கல யோகம் ஏற்படுவதன் காரணமாகவும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியான சனிபகவான் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைத்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம் கைகூடுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகியுள்ளது. மேலும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு என்பதை அஷ்டமஸ்தானத்தில் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் அஷ்டம பார்வை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட சங்கடங்கள், கசப்பான நிகழ்வுகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. ஆக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் சாதனைகளாக மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை பொற்காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உருவாகியுள்ளது. செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது அனைத்து வகையான பணிகளையும் சுறுசுறுப்பாகவும் துல்லியமாகவும் நிறைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் ஆற்றல்களை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய அருமையான சக்திகளை பெற்றவராக கருதப்படுகிறார். என்பது மட்டுமில்லாமல் மங்களகாரகன், பூமிகாரகன், சகோதரகாரகன், உத்வேககாரகன் என பல்வேறு பெயர்களால் செவ்வாய் போற்றப்படுகிறார். பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்துபவர் செவ்வாய். செவ்வாய் பகவான் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஏதோ ஒரு விதி இருக்கிறது என்றால் அதற்கு விதிவிலக்கு என்று ஒன்று உண்டு என்பது போன்று அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டு இருந்தாலும் கூட செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். எனவேதான் நல்லபல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு.
எட்டாமிடம் அஷ்டமஸ்தானம் என்பதால் சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். அவற்றை தவிர்ப்பது சற்று கடினம். இதேபோன்று சில விஷயங்களில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் எட்டாமிடத்தில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் கையாளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்களை மிகவும் பலமாக குருமங்கள யோகம் அதீதமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் செவ்வாய் பகவானின் பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். இருந்தாலும் இந்த இரண்டு கிரகநிலைகளும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருந்தாலும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் குருவாக இருந்தாலும் செவ்வாயாக இருந்தாலும் சமகிரகமாகத்தான் கருதப்படுகிறது. எனவே சம பலம் வாய்ந்த இரண்டு கிரகநிலைகள் அதாவது செவ்வாயும் குருவும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்தி சுப பலன்களை நிறைந்து கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் அஷ்டம பாதிப்புகள் பெருமளவில் மறைகிறது. மேலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் உறுதி செய்கிறார். செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். ஜென்மராசியிலும் அஷ்டமத்திலும் சஞ்சரிக்கும்போது சற்று சிரமமிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தற்போது செவ்வாய் சஞ்சரிப்பது அஷ்டமஸ்தானமென்றாலும் அதில் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் செவ்வாய் எட்டில் சுபகிரகமான குருவுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். குருபகவான் தன்னுடைய பயண காலகட்டத்தில் முதல் மூன்று மாதங்களை கடந்து முடித்து செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பாராத நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகருக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.